கலிகாலத்தில் நேரும் தீமையை நீக்கும் ஸ்தல சயன பெருமாள் கோவில். பூதத்தாழ்வார் தனது பாசுரத்தில் இத்தலத்தில் பெருமாள் விரும்பி உறைவதாக குறிப்பிடுகின்றார். பூதத்தாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். 108 வைணவ திவ்ய தேசங்களில் 63வது தலமாக விளங்குகிறது மகாபலிபுரத்தில் உள்ள ஸ்தல சயன பெருமாள் கோவில். இங்குதான் பூதத்தாழ்வாரின் திரு அவதாரம் நிகழ்ந்தது. சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்னர் விஜயநகர மாமன்னர் பராங்குசன் இக்கோவிலை எடுத்து கட்டினார் என்று வரலாறு கூறுகிறது. பல்லவர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பல கோவில்களை கடல் சூழ்ந்து கொண்டது. கடற்கரையை தாண்டி ஊருக்குள் கட்டப்பட்டுள்ள இக்கோவிலில் இன்றும் பெருமாள் சயனித்த திருக்கோலத்தில் காட்சியளித்து பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். 4 கரங்களுடன் உள்ள மூலவர் பெருமாளின் வலக்கை பூமியை தொட்டு இருக்க சயனகோலத்தில் காட்சியளிக்கிறார் பெருமாள். உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இணைந்து அருள்பாலிக்கிறார். இத்தலஸ்தல சயன பெருமாள் வலது திருக்கரத்தை தன் மார்பின் மீது உபதேச முத்திரையாக வைத்துள்ளார். இவரை வியாழக்கிழமைகளில் வழிபட குருவருளும் திருவருளும் கிட்டும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். இத்தல உற்சவர் திருநாமம் உலகுக்குய்ய நின்றான் என்பதாகும். இந்த கோவிலை எழுப்பிய மன்னன் பரங்காகுசன் பாம்பு புற்றினுள் மறைந்திருந்த இந்த உற்சவரை கோவிலில் எழுந்தருள்வித்தான். கலிகாலத்தில் நம்மை எல்லாம் காத்து இந்த புவியை உய்விக்க வந்தவர் இந்த பெருமாள். இந்த உற்சவரின் கையில் புண்டரீகரின் தாமரை மலர் மொட்டு உள்ளது. அதனை உற்சவர் மூலவரின் பாதங்களில் சேர்ப்பிப்பதாக ஐதீகம். உற்சவ பெருமாள் கையில் தாமரை மலருடன் நிற்கும் ஒரே திருத்தலம் இதுதான். மாமல்லையில் பெருமாளின் கௌமோதகி என்ற கதாயுதத்தின் அம்சமான பூதத்தாழ்வார் அவதரித்தார். அவர் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்களுள் முதன்மை ஆழ்வார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ள 3 ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்பட்டவர். இவர் 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். இதில் பெருமாளை போற்றும் 100 வெண்பாக்கள் உள்ளன.